வாழ்க்கையில ஒரு அப்ஸ்னா எப்படி இருக்கும், ஒரு சந்தோஷம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்காம ஒரு ஃபினான்ஷியலா ரொம்பவே டவுன்ல இருந்துட்டு சடனா இவ்வளோ ஒரு ஒரு சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு ரொம்ப ஹைட்டா ரொம்ப பெருசா இந்த மாதிரி ஒரு சாதனை நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும், யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நம்ம என்ன சொல்லுவோம், கனவுல கூட நடக்காது, உனக்கு நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் மனசுல நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். உண்மையாவே நடந்திருக்குன்னா யோசிக்கவே முடியலல்ல. எஸ், நம்ம அப்சல்யூட்லி நான் மோனலிசா பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். மகா கும்பமேளம்ல என்னென்னவோ விஷயங்கள் நடந்துச்சு. நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த மகா கும்பமேளம் நடக்கும் அப்படின்றதெல்லாம் தாண்டி மோனாலிசா அப்படின்னு மணி விற்கிறதுக்காக போன அந்த பொண்ணை எந்த அளவு ட்ரெண்டிங்கா எக்கச்சக்க பேர் பார்த்து பாராட்டுற அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆனாங்கன்றதும் தெரியும். ஸோ ஓவர் நைட்ல அது நடந்துருச்சு, சூப்பர்ல இந்த பொண்ணு பாரு எவ்வளவு ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதையும் தாண்டி மோனலிசா இப்போ ஒரு படத்துல கமிட் ஆயிருக்காங்க. அந்த படமும் சீக்கிரமா ஷூட்டுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் எகெயின் கேரளால ஒரு பெரிய பிசினஸ் மேன் என்ன பண்றாருன்னா அவருடைய ஜுவல்லரி ஷாப்காக ஒரு ஆட் மேக்கிங்காக ஒரு ப்ரமோஷனுக்காக மோனாலிசாவை வர வச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரம் அவங்க ஊர்ல இருந்து I think மத்திய பிரதேஷ் நினைக்கிறேன், அங்க இருந்து ஃபிளைட்ல கேரளா. ஸோ ஃப்ரம் கேரளால இருந்து திரும்பவும் அவங்க ஊரு. ஒரு ட்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது கம்ஸ் ட்ரூன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அந்த அளவுக்கு அவங்க ட்ரீம் பண்ணியிருப்பாங்களான்னு கூட தெரியாது. ஆனா வாழ்க்கை ஒரு மனுஷனை எப்படியெல்லாம் மாத்தும் அப்படின்றதுக்கான ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு மோனலிசாவினுடைய கதை. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? பல பேர் பா உனக்கு வந்த வாழ்வை பாரு, இது ஒரு சைட் ஆஃப் டாபிக், சூப்பரு, இவங்க இதெல்லாம் வந்து காடோடைய பிளெஸ்ஸிங்ஸ், இந்த மாதிரி யாருக்குமே நடக்காது அப்படின்னா இன்னொரு புறம், நீ கொடுத்து வச்சவ அப்படின்னு ஒரு புறம், இந்த மாதிரி பல விதமான நிறைய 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 கமெண்ட்ஸ் அவங்களுக்கு இருந்தாலும் மனசார அதெல்லாம் யோசிக்கவே முடியாதுல்ல. அது அவங்களுக்கு நடந்திருக்குன்னா உண்மையாவே அவங்க வந்துட்டு பயங்கர பிளெஸ்ஸிங்ஸ் தான் சொல்லணும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயம் கேட்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது மனசுலன்றதை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நம்மளும் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.